ஏன்னா குருவுடைய பலத்தை பொறுத்து இருக்குது. அப்படி பலம் சரியாக இல்லைன்னா அப்போ நீங்கள் கனக புஷ்பராகத்தையும் கோமேதகத்தையும் அணியும் பொழுது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கனக புஷ்பராகம், நீலம், மரகத பச்சை, மாணிக்கம் இந்த 4 ரத்தனங்களுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிலோ நீலம் சொல்லக்கூடியது ரொம்ப அபூர்வமாக கிடைக்கிது, விலை மிக மிக அதிகம். அது போடும்போது இன்னும் நல்ல ஒரு பலன்களை செய்யும். ஆக்சுவலாக வணக்கம், திருச்சிற்றம்பலம். இந்த ரத்தனங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக நவரத்தனங்களாக இருக்கட்டும், அப்புறம் செமி ப்ரீஷியஸ் உபரத்தனங்களாக இருக்கட்டும், பல வகையில் அது பயன் தருது, நிறையவே பயன் தருது. ஆனால் நம்ம நிகழ்ச்சி எல்லாமே ஓரளவு இந்த பர்சன்டேஜை தான் நம்ம சொல்லுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கனக புஷ்பராகம், நீலம், மரகத பச்சை, மாணிக்கம் இந்த 4 ரத்தனங்களுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இல்லைன்னா கையில் இருக்கக்கூடிய மேடுகள், இந்த சுக்கிரமேடு, சூரியமேடு, சந்திரமேடு, அங்காரக மேடு, இவைகளோட அடிப்படையிலே ரத்தனங்களை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக அணியலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு தசையை பொறுத்தவரையிலும் குரு சாரத்துலேயோ இல்லைன்னா சுக்கிரனுடைய சாரத்துலையோ, சுக்கிரன் சாரம்னா என்ன, பரணி, பூரம், பூராடம், இது போல் இந்த நட்சத்திர சாரங்களில் இல்லை புதன் சாரங்களில் இருக்கும்பொழுது, தனது சுய சாரங்களில் இருக்கும்பொழுது நன்மையை செய்யும். இதில் முக்கியமாக வந்து குருவுடைய சாரங்கள்லையோ சுக்கிரனுடைய சாரங்களையோ இருந்தால், சாரம்னா அதோடைய நட்சத்திரத்து மேலே உட்கார்றது. இப்போ நீங்கள் லைட்டு மேலே ஒரு ப்ளூ கலர் பேப்பர் போட்டிங்கன்னா ப்ளூ கலர் வெளிச்சம் தெரியும், பச்சை கலர் பேப்பர் போட்டால் பச்சை கலர் வெளிச்சம் தெரியும். அந்த எந்த நட்சத்திரத்தில் உட்காருதோ அதோடைய பிரதிபலிப்பை வந்து ஏற்படுத்துங்கிறத அடிப்படை விதி. சமயத்தில் அதோடைய பலத்தை பொறுத்து எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அந்த கிரகத்தோட பலனை விருத்தி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் ராகு வந்து உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பில் இந்த நட்சத்திரங்களை இருந்தும் நன்மை செய்யலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த கிரகம் நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால், இப்போ குரு வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது, அந்த நட்சத்திர சாரத்தில் தான் ராகு இருக்குது, ஆனால் நன்மையை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா குருவுடைய பலத்தை பொறுத்து இருக்குது. அப்படி பலம் சரியாக இல்லைன்னா அப்போ நீங்கள் கனக புஷ்பராகத்தையும் கோமேதகத்தையும் அணியும் பொழுது மிக சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்கள் கனக புஷ்பராகம் போட்டாவே நல்லாயிருக்கும். கூட கோமேதகம் சேரும்பொழுது எப்படி இந்த சித்த மருத்துவத்தில் தேன் கலந்து சாப்பிட்றோம் அந்த போல் வந்து சேர்த்து அணியும் பொழுது நல்ல பலனை கண்டிப்பாக தரும். இது போல் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுட்டு போடும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மரகத பச்சை எல்லாருக்குமே சூட் ஆகும் மேக்ஸிமம். இந்த மரகத பச்சையோடு சேர்த்து எமித்திஸ்ட்டு, இன்னும் சில உபரத்தனங்கள் இருக்குது, இதை சேர்த்து போடும்போது கெட்ட பழக்க வழக்கங்கள் மறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள புதுசாலாம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் பழைய நூல்களே இந்த ரத்தனங்களை பற்றி ரத்தன சாஸ்திரம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறையா நூல்கள் அதை பற்றி வந்திருக்கு. ஸோ அதுபோல் இந்த மரகத பச்சை இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னமாக இருந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி புதனாக இருந்து புதன் ரெண்டாம் இடத்துல இருந்து கூட சந்திரனுடைய சாரம் போயிட்டால் அந்த புதன் செயலிழந்து விடும், அதோடைய பலம் இருக்காது. ஏன்னா விரையாதிபதியோட நட்சத்திர சாரத்தில் போகும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த நம்ம என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக மரகத பச்சை மட்டும் அணிஞ்சா, முத்து போட வேண்டியதில்லை, மரகத பச்சை மட்டும் அணிஞ்சா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆனால் டோசேஜ் ரொம்ப முக்கியம். மினிமம் 3 கேரட், 2.5 கேரட்டுக்கு மேலே இருக்கணும். அதிகமாக போட போட நல்லா 5 கேரட், 7 கேரட், அதுக்காக ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி போக வேண்டியதில்லை. ஒரு கேரட்டுங்கிறது வந்து 200 மில்லிகிராம் அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த டோசேஜ் போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஆனால் பச்சை கலர் நிறங்களை அதிகமாக பயன்படுத்தி பாருங்கள். பச்சை நிறங்களை கையில் கயிறு கட்டுறது, சட்டை போடுறது, இந்த மாதிரி போடுற மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் மாற்றம் இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்குமே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ரத்தனம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கனக புஷ்பராமம் இருக்குது, மாணிக்கம் இருக்குது, பவழம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பவழம் நிறைய நல்ல நன்மைகளை செய்து செவ்வாய் இருக்கிற இடத்த பொறுத்து 90% நன்மைகளை தான் செய்யும். இந்த செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதினு சொல்லிட்டா கூட, ஏன்னா அது எல்லா லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் சிம்மத்தையும் கடகத்தையும் தவிர மற்ற லக்னாதிபதி எல்லாத்துக்குமே ஒரு ஆதிபத்தியம் வந்து குறைவான ஆதிபத்தியம் இருக்கும். குறைவான ஆதிபத்தியம்னா அது துர்ஸ்தானாதிபத்தியம்னு சொல்லலாம், இல்லை விரையாதிபத்தியம்னு சொல்லலாம், இல்லை அஷ்டமாதிபத்தியம்னு சொல்லலாம், இல்லை சத்துருஸ்தானம்னு சொல்லலாம். அப்படி இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கும்பத்தை எடுத்துக்கோங்க, மகரம் விரயஸ்தானம். மகரத்தை எடுத்துங்க, ரெண்டாம் இடம் உங்களுக்கு தெரியும். மகரம் வந்து சரலக்னம், ரெண்டாம் இடம் வந்து நல்ல ஸ்தானம் இல்லை அப்படிங்கும்போது அது சனி பகவானுடைய இடம். ஸோ இப்போ துலா லக்னத்தை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீலம். அப்போ நீலம் வந்து ஒரு 10 கேரட்டு, 8 கேரட்டு, 7 கேரட்டு இந்த சைஸில் போடும்போது நல்ல பலன். இல்லை முடியலைன்னா ஒரு 3 கேரட் 4 கேரட்டில் போட்டால் கூட கண்ணை மூடிட்டு போடலாம். துலா லக்னத்தை பொறுத்தவரை யோசிக்கவே வேண்டியதில்லை. அதில் ட்ரீட்டட் இருக்குது. இப்போ பேங்காக்கில் வந்து ட்ரீட்டடு நீலம் வருது, அந்த பேங்காக்லேருந்து வருது, அதுவும் வேலை செய்யும். அதுவும் வந்து ரத்தனங்கள் தான், பார்க்குறது கலர்ஃபுல்லாக இருக்கணுமேன்னு பண்ணுறது, அதுவும் நல்லா அருமையாகவே வேலை செய்யும். சிலோ நீலம்னு சொல்லக்கூடியது ரொம்ப அபூர்வமாக கிடைக்கிது, விலை மிக மிக அதிகம். அது போடும்போது இன்னும் நல்ல ஒரு பலன்களை செய்யும். ஆக்சுவலாக இந்திர நீலம்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ரேர் கிடைக்கிறது, அது இன்னும் அதீதமான பலன்களை செய்யும். ஸோ இது மாதிரி ரத்தனங்கள் வந்து ரொம்ப உபயோகப்படுதுங்க. நம்ம தினமும் வந்து அந்த கிரகங்களை வழிபட்டுக்கிட்டு தினமும் பண்ண முடியாத போது நம்ம அதை அணிகிறோம். ஸோ அதனால் வந்து பலன் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து லக்னத்துக்கும் என்ன கிரகம் யோகம் செய்யுது, அந்த கிரகம் ஏன் யோகத்தடை ஏற்படுத்தி ஏன் செய்ய மாட்டேங்குது, இல்லை இப்போ டெம்பரரியாக தற்காலிகமாக ரத்தனங்கள் அணியலாமான்னா அது முறை இல்லை. இருந்தாலும் சில நேரத்தில் இப்போ கோச்சார கிரகங்களால் பாதிப்பு இருப்பது போல் இருந்தால், ஏன்னா ஜனகால தசாபுக்திகள் சரியில்லாத போது கோச்சாரங்கள் கொஞ்சம் பாதிப்புகளை காமிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் கோச்சார கிரகங்களுடைய பலத்தை கூட்டவோ குறைக்கவோ ரத்தினங்களை பயன்படுத்தலாம். பெரும்பாலும் கிரக பலனை கூட்டுவதற்கு தான் ரத்தினங்கள் பயன் தருது. இந்த நம்ம சுவாமி சிலை பிரதிஷ்டை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதை பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு முன் உயிரூட்டுவதற்காக நவரத்னங்களை கீழே வைக்கக்கூடிய முறை, தரமான நவரத்னங்கள். எப்படி நம்ம வாசக்கால் கீழே வைக்கிறோம், ஆனால் எனக்கு என்ன ஆகுதுன்னா போயிட்டு ஒரு 50 ரூபாய்க்கு நவரத்னத்தை வாங்கி அதை வச்சுறாங்க. அதனால் எந்த யூஸும் கிடையாது. நல்ல தரமான நவரத்னங்களை வச்சு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதுக்கு பயன் இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.